இரவின் இனிய கீதங்கள், ஜனவரி 8. ரெபெக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோடே கூட போகிறாயா என்று கேட்டார்கள். அவள், போகிறேன் என்றாள். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 58ஆம் வசனம். கிறிஸ்துவின் மணவாட்டியாகப் போகின்றவர்களை கேட்கக்கூடிய கேள்வி இதுவே. அவர்கள் பிதாவின் ஒரே பேறானவர், சத்தியத்திலும் கிருபையிலும் நிறைந்தவர் என்று அறிந்தவர்கள். அந்த கர்த்தரே எல்லாம் என்றும் மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்தவர் என்றும் அறிந்திருக்கிறவர்கள். அவரோடு சேர்தல் என்பது அவருடன் இணைந்து எப்போதும் அவரோடு இருந்து ஆச்சரியமும் மகிமையுமான எதிர்கால நன்மைகளில் பங்கு பெறுவதை அறிந்தவர்களாயிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் ரெபெக்காளைப் போல நான் போகிறேன் என்ற உறுதியுடனும் உண்மையாயும் இருப்பார்கள். முழுமனதோடு கூடிய நேசமும் கர்த்தரிடத்தில் அசைக்க முடியாத விசுவாசமுமே இந்த பயணத்தில் இறுதி வரை நடத்தும். மகிமையின் ராஜாவுடன் இறுதியில் மகிமையில் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம். ரெபெக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோடே கூட போகிறாயா என்று கேட்டார்கள். அவள், போகிறேன் என்றாள். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 58ஆம் வசனம்.